Hello friends, welcome to Mangaiyar Samayal. வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சிக்கன் 1 kg எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மிளகு சீரகம் பாதி பாதி எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்து 50 கிராம்ஸ் கிட்ட எடுத்திருக்கேன். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கூட வந்து 15 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு மற்ற எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதுவே ஆட் பண்ணிக்கோங்க. பட் நல்லெண்ணெய் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் வந்து தாளிக்க வேண்டியதில்லை. டைரெக்டாக நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் ரொம்ப கம்மி தான், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களோட லன்ச் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நல்லா இந்த ஆனியன் ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி ஆனதுக்கு பின்னாடி நம்ம கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு இதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமே வந்துட்டு பெப்பரும் சீரகமும் தான். பெப்பர் வந்து மினிமம் 50 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். பச்சை மிளகாவோட அளவு நீங்கள் குறைச்சிக்கிறதுனாலும் குறைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் பாயில் ஆனதுக்கு பின்னாடி தான் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு சீரக பொடி அதை ஆட் பண்ணணும். இது கொஞ்சம் கலந்து விட்டுட்டு ஒரு ஹாஃப் பாயில் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் ஆட் பண்ணதுக்கு பின்னாடியே வந்து ஃப்ளேமை வந்து குறைச்சிடணும். சிம்லேயே தான் இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் அடி பிடிச்சிரும். சிம்லேயே வச்சு கலந்து கலந்து விட்டோன்னா நல்லா வெந்துடும். ஒரு 2 நிமிஷத்தில் சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலேயே சிக்கன் வெந்துடும். ஹாஃப் பாயில் ஆனதுக்கு பின்னாடி நம்ம பொடி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வேக ஆரம்பிக்கும் போதே அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து கறியில் உப்பு சேரும். உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
நம்ம தண்ணி ஆட் பண்ணாதனால அடிக்கு ஒருக்கா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி ரொம்ப அடி பிடிச்சிரும். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கவனிக்கலைனாலும் அடி பிடிச்சிரும். அதனால் ரொம்ப கரெக்டாக பார்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலரிக்கிட்டே இருக்கணும். ஹாஃப் பாயில் ஆனதுக்கு பின்னாடி நம்ம மிளகு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாதி வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரக பொடியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 50 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் மேக்ஸிமம் நிறையாவே எடுத்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த அளவு, சிக்கனோட அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பட் மிளகோட காரம் நிறையா இருந்தால் தான் இந்த சிக்கனோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை போட்டு கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். இந்த தண்ணிலையும், இது வந்து சிக்கன்லேருந்து விட்டு வந்த தண்ணி, அந்த தண்ணிலையும் லைட்டாக சிக்கன்லேருந்து வந்த எண்ணெயிலையும் அப்படியே வெந்து வரணும். நம்ம அடிக்கடி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி சிக்கன் அடி பிடிச்சிரும். நல்லா இப்போ சேர்ந்து வெந்து வந்துட்டுருக்கு. அடிக்கடி கலரிட்டே இருக்கணும். நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். நல்லா சிக்கன் வெந்து வரும். எண்ணெய் வந்து அதில் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. நம்மளோட பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மேக்ஸிமம் ரெடி ஆயிடுச்சு. கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கடைசியாக ஆட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நேரமாக அதில் வெந்துட்டுருக்குங்கிறனால கடைசியாக ஆட் பண்ணேன். நம்மளோட பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டைமும் ரொம்ப கம்மியான டைம், ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே மற்ற மசாலாஸ் எதுவும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணிடலாம். Thanks friends, இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.